மகா சிவராத்திரி ஒரு மாபெரும் ரகசியம். ஆம், சிவபெருமான் இந்த உலகின் ஆதாரம். ஏன் மகா சிவராத்திரி அன்றிரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபட வேண்டும்? மகா சிவராத்திரி எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்தில் தேவர்கள் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடைந்தனர். அவர்களின் நோக்கம் அமிர்தம். ஆனால் அதற்கு பதிலாக வந்தது விஷம். அந்த விஷம் உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. தேவர்களும் அசுரர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர். அப்போது சிவபெருமான் தனது கருணை நிறைந்த திருவுருவத்தில் தோன்றி அந்த விஷத்தை அருந்தினார். ஆனால் அவர் விஷத்தை விழுங்கவில்லை. தன்னுடைய கழுத்தில் தடுத்து வைத்தார். அதனால் அவரது கழுத்து நீளமாகி அவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் கிடைத்தது. இந்த ராத்திரியே மகா சிவராத்திரி. ஆனால் இது மட்டுமல்ல, மகா சிவராத்திரியில் இன்னொரு மர்மம் உள்ளது. வேட்டைக்காரன் ஒருவன் ஒரு காட்டில்